ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் தாங்க. இப்போது குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது, சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது அடுத்தது பார்க்கலாம். பாருங்கள், பூண்டு, மலை பூண்டுங்க. மலை பூண்டு நீ எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுனா பார்த்தீங்களா, ரோஸ் கலராக தெரியுது பார்த்தீங்களா? இந்த பூண்டு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். ஆனால் இது ரேட் கூடுதல் தான், விலை அதிகமாக இருந்தாலுமே இந்த பூண்டு நல்லாயிருக்கும். டெலிவரி ஆகிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு வச்சு கொடுத்தோம்னா அவ்வளோ உடம்பு நல்லது. பால் சுரக்கும் தன்மை வந்து அதிகமாக இருக்குதுங்க இந்த பூண்டில். இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், குழம்புமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை மருந்தெல்லாம் டெலிவரி ஆனவங்களுக்கு பச்சை மருந்து அரைச்சி கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு, கருப்பட்டி, நல்லெண்ணெய், அதுக்கப்புறமா இந்த பச்சை மருந்து எல்லாமே இருக்குது. அதை எல்லாமே ஒரு அளவாக எடுத்து அம்மியில் வச்சு அரைச்சி நல்லா அந்த நல்லெண்ணெயில் குழப்பி கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இந்த பூண்டு வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாருங்க, இது சாம்பு, ஒரு ரூபா சாம்புங்க, ஒரு ரூபா சாம்பு. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரூபா பாக்கெட்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி வாங்குவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா புரு காய்ப்பொடி, புரு காய்ப்பொடி பார்த்தீங்கன்னா 2 ரூபா பாக்கெட் வாங்கியிருக்கு. இது வந்து நம்ம ஒரு காப்பிக்கு ஒரு பொடின்னு கணக்கு நம்ம போட்டுக்கிறலாங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அளவு தெரியாமல் ஒரு சிலர் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுருவாங்க, இல்லைன்னா கம்மியாக போட்டுருவாங்க. செலவுகள் வந்து அதிகமாக தான் ஆகும். இதெல்லாம் நம்ம ஒரு காப்பிக்கு கரெக்டாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அளவு வந்து தெரியும். நம்ம சேவிங்ஸும் கொஞ்சம் பண்ணலாம், நல்லாவும் இருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு ரூபா சம்பளம் பார்த்தீங்கன்னா குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க அவங்களாம் குளிக்கிறப்ப பாட்டில்னா அவங்க ஊற்றி கொட்டிக்கிடுவாங்க. நிறைய அமுக்கி விட்டோம்னா ப்ரெஸ் பண்ணால் நிறைய வந்து வேஸ்ட் ஆகும். நம்மளுமே குளிக்கும்போது நம்ம ஒரு பாக்கெட்டுனா ஒரு பாக்கெட் எடுத்துக்கலாம், 2 பாக்கெட்னா 2 பாக்கெட் எடுத்துக்கலாம், தேவையானது எடுத்துக்கலாம். இதே பாட்டில்னா நமக்கு கணக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி பாக்கெட்டில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா துணி ஊற வைக்கிறதுக்கு ஏரியலும் அதே மாதிரி ஏரியெல்லாம் நீங்கள் எந்த பிராண்டு அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா அந்த மாதிரி 3 ரூபா பாக்கெட் இருக்குது, 5 ரூபா பாக்கெட், 2 ரூபா பாக்கெட் இந்த மாதிரி இருக்குதுங்க. அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம மணி வந்து சேவ் பண்ணலாம். பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும், டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். பூண்டு குழம்புக்கெல்லாம் வச்சிங்கன்னா நல்லா பூண்டு குழம்பு, பூண்டு சட்னி எல்லாமே வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. குழம்பு எல்லாத்துக்குமே நான் பூண்டு அதிகமாக சேர்ப்பேன். இப்போ இந்த சுண்டல் குழம்பு கூட பார்த்தீங்கன்னா பூண்டு நான் தட்டி போட்டிருக்கேன். தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றாமல் எங்கள் கிராமத்து ஸ்டைலில் தாங்க நான் குழம்பு வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும்.
சும்மா சிம்பிளாக தான் வைக்கிறது, ஆனால் நல்லாயிருக்கும். எங்களுக்கு பிடிக்கும். பொதுவாகவே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம் வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பாத்திரம் இருக்குது, நம்ம தேய்ச்சிக்கிறலாம். பார்த்தீங்கன்னா பாத்திரம் மூணு தான் இருக்குது. அதை விளக்கிடலாம். இந்த மாதிரி சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரம் இருக்கிறத எல்லாம் தேய்ச்சி வச்சிட்டோம்னா வேலை ஒன்றா முடியும். சமைச்சிட்டு நம்ம பாத்திரம் கழுவலாம் அப்படின்னா ரொம்ப வேலையை இழுத்துக்கிட்டு தான் போகும். அதனால் ஒவ்வொரு வேலையெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்தடுத்து வேலைகள் பார்த்தா ஈஸியாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அந்த பச்சை மருந்துன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பச்சை மருந்தெல்லாம் அந்த டெலிவரி டைம் சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. டெலிவரி ஆகி வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அந்த பச்சை மருந்து டெய்லி பச்சையாக தான் அம்மியில் அரைச்சி எங்கள் அவ்வாலாம் கொடுப்பாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்பு வலி, அந்த டெலிவரியான பெயின் எதுவுமே தெரியாதுங்க. நல்லா உடம்புக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். டெலிவரி ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மருந்தெல்லாம் சாப்பிடலைன்னா இந்த முதுகு வலி, இடுப்பு வலி, உடம்பு வலி, கை கால் வலி இதெல்லாம் வரும். அந்த இதெல்லாம் சாப்பிட்டோம்னா உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். யாரெல்லாம் அந்த பச்சை மருந்து சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் கிராமத்துலலாம் பச்சை மருந்து தான் சாப்பிட்டு எல்லாருமே இன்னுமே நல்லா அவ்வளோ வேலை செய்வாங்க எல்லாருமே நல்லா. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த லேகியம் எல்லாமே ரெடிமேடாகவே கிடைக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அம்மியில் தான் அரைச்சி ரெடி பண்ணுவாங்க. அது வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா அந்த நல்லெண்ணெய், செக்குலேயே ஆட்டின நல்லெண்ணெய், இதை தான் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. காட்டில் விளைஞ்ச எள்ளு இதை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற வியூவர் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நன்றிங்க. பாய்.